எல்லாருக்கும் வணக்கம். நான் ரித்திகா. IPL auction 2025 யார் யார் எந்தெந்த அணி முதல் நாள் ஏலத்தில் எடுக்கப்பட்ட வீரர்கள் குழு லிஸ்ட் பார்க்கலாம் வாங்க. IPL auction 2024 ஏலத்தின் முதல் நாளான நேற்று 84 வீரர்கள் ஏலத்தில் விடப்பட்டார்கள். அவர்களில் 72 வீரர்கள் ஐபிஎல் அணிகளால் ஏலத்தில் எடுக்கப்பட்டார்கள். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள ஐபிஎல் போட்டிக்கான வீரர்களின் மெகா ஏலம் சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் நடைபெற்றது. இந்த ஏலத்தில் 367 இந்திய வீரர்கள் மற்றும் 210 வெளிநாட்டு வீரர்கள் என மொத்தம் 577 வீரர்கள் பதிவு செய்திருக்கின்றனர். அவர்களில் ரூபாய் 2 கோடியை அடிப்படை தொகையாக வைத்து 82 வீரர்களும், ரூபாய் 1.5 கோடியை அடிப்படை தொகுதியாக வைத்து 27 வீரர்களும் பதிவு செய்திருக்கார்கள். ஒவ்வொரு அணியும் ரூபாய் 120 கோடி வரை வீரர்களை வாங்கலாம் என கூறப்பட்டிருந்தது. அதில் ஒரு பகுதியை வீரர்களை தக்க வைப்புக்காக அனைத்து அணிகளும் செலவு செய்திருந்ததால் மீதம் இருந்த தொகையை வைத்து அனைத்து அணிகளும் ஏலத்தில் பங்கெடுத்தது. ஏலத்தில் முதல் நாளான நேற்று 84 வீரர்கள் ஏலத்தில் விடப்பட்டார்கள். அவர்களில் 72 வீரர்கள் ஐபிஎல் அணிகளால் ஏலத்தில் எடுக்கப்பட்டார்கள். மீதமுள்ள 12 பேரை எடுக்க நேற்று எந்த அணியும் ஆர்வம் காட்டவில்லை. நேற்று ஒரே நாளில் மட்டும் ரூபாய் 467.95 கோடியை வீரர்களை ஏலத்தில் எடுப்பதற்காக அணிகள் செலவு செய்துள்ளன. சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரர்கள் தக்க வைக்கப்பட்ட வீரர்கள் Ruturaj Gaikwad, Ravindra Jadeja, MS Dhoni, Matheesha Pathirana, Shivam Dube. ஏலம் எடுக்கப்பட்ட வீரர்கள் Noor Ahmad, Ravichandran Ashwin, Devon Conway, Khaleel Ahmed, Rachin Ravindra, ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு தக்க வைக்கப்பட்ட வீரர்கள் விராட் கோலி, ரஜத் படிதார், யாஷ் தயால். ஏலம் எடுக்கப்பட்ட வீரர்கள் Josh Hazlewood, Phil Salt, Jitesh Sharma, Liam Livingstone, Rasikh Dar, Suyash Sharma. Sunrisers Hyderabad தக்க வைக்கப்பட்ட வீரர்கள் Pat Cummins, Abhishek Sharma, Heinrich Klaasen, Travis Head, Nitish Kumar Reddy. ஏலம் எடுக்கப்பட்ட வீரர்கள் இஷான் கிஷன், முகமது ஷமி, ஹர்ஷல் படேல், ராகுல் சாஹர், அபினவ் மனோகர், ஆடம் ஜம்பா, சிமர்ஜித் சிங், அதர்வா டைரே. ராஜஸ்தான் ராயல்ஸ் தக்க வைக்கப்பட்ட வீரர்கள் யசஸ்வி ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன், துருவ் ஜூரல், ரியான் பராக், ஷிம்ரன் ஹெட்மியர், சந்தீப் சர்மா. ஏலம் எடுக்கப்பட்ட வீரர்கள்: ஜோப்ரா ஆர்ச்சர், வனிந்து ஹசரங்கா, மஹேஷ் தீக்ஷனா, ஆகாஷ் மத்வால், குமார் கார்த்திகேயா. பஞ்சாப் கிங் தக்க வைக்கப்பட்ட வீரர்கள்: சஷாங்க் சிங், பிரப்சிம்ரன் சிங். ஏலம் எடுக்கப்பட்ட வீரர்கள்: ஸ்ரேயஸ் ஐயர், அர்ஷ்தீப் சிங், சாஹல், Stoinis, Nehal Wadhera, Maxwell, Vijaykumar Vyshak, Yash Thakur, Harpreet Singh, Vishnu Vinod. Mumbai Indians தக்க வைக்கப்பட்ட வீரர்கள்: பும்ரா, ஹார்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ், ரோஹித் சர்மா, திலக் வர்மா. ஏலம் எடுக்கப்பட்ட வீரர்கள்: Trent Boult, Naman Dhir, Robin Minz, Karan Sharma. Lucknow super Giants தக்க வைக்கப்பட்ட வீரர்கள்: நிக்கோலஸ் பூரன், ரவி பிஷ்னோய், மயங்க் யாதவ், யாஷ் படேனோய், மொய்ஷின். ஏலம் எடுக்கப்பட்ட வீரர்கள்: Rishabh Pant, Avesh Khan, David Miller, Abdul Samad, Mitchell Marsh, Markram, Ryan Searles. Kolkata Knight Riders தக்க வைக்கப்பட்ட வீரர்கள்: Rinku Singh, Varun Chakravarthy, Andre Russell, Sunil Narine, Harshit Rana, Ramandeep Singh. ஏலம் எடுக்கப்பட்ட வீரர்கள்: Venkatesh Iyer, Anrich Nortje, de Kock, Angkrish Raghuvanshi, Rahmanullah Gurbaz, Vaibhav Arora, Mayank Markande. Gujarat Titans தக்க வைக்கப்பட்ட வீரர்கள்: ரஷீத் கான், ஷுப்மன் கில், சாய் சுதர்சன், ஷாருக் கான் திவாட்டியா. ஏலம் எடுக்கப்பட்ட வீரர்கள்: Jos Buttler, Mohammed Siraj, Kagiso Rabada, Prasidh Krishna, Lomror, Kushagra Nishant, Raghav Sutar. Delhi Capitals தக்க வைக்கப்பட்ட வீரர்கள்: அக்ஷர் படேல், குல்தீப் யாதவ், ஸ்டெப்ஸ், அபிஷேக் போரால். ஏலம் எடுக்கப்பட்ட வீரர்கள்: KL ராகுல், Mitchell Starc, Natarajan, JXM Brook, Ashutosh Sharma, Mohit Sharma, Rizvi, Karun Nair. So IPL 2025 all teams new squad இதுதான். ஸோ விவரம் தெரிஞ்சுக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.